நீ கன்வின்ஸ் பண்ணி பாரு.
நில்லுப்பா, எங்க போற?
அம்மா நான் பார்க்கணும்.
அம்மாலாம் பார்க்க முடியாது.
கருப்பசாமி நீ சும்மா இரு, நான் பார்த்துட்டு தான்
ஏப்பா, ஏய் ஏய் நில்லுப்பா, நில்லுன்னு சொல்றேன். ஏய் நில்லுப்பா.
ஏ.
அம்மா நான் எவ்வளோ தடுத்து கேட்காம சொல்ல சொல்ல உள்ள வந்துட்டாரு.
மாரியப்பன், உங்களை யார் இங்க வர சொன்னது?
ஆமாம், நானும் 2 நாளாக ஆஃபீஸ் வந்துட்டு தான் இருக்கேன். அம்மா பார்க்க முடியல. இன்னைக்கு வரமாட்டேன்னு தான் சொன்னாங்க, அதான் வீட்டுக்கு வந்தேன்.
அவங்க இப்போ கூட பேசுற நிலைமையில் இல்லை. நாளைக்கு வந்து ஆபீஸில் பாரு.
நாளைக்கும் அவங்க வரலன்னா?
நாளாடிக்கு வந்து பாரு.
ஆ, இந்த பாருங்க, நான் உங்களை பார்க்க வரல, நான் அவங்கள தான் பார்க்க வந்தேன். பார்த்துட்டேன், 2 வார்த்தை பேசிட்டு போயிடுறேன்.
அதான் இப்போ பார்க்க முடியாது.
மேனேஜர், என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு போக சொல்லுங்க.
அம்மா என்னை சஸ்பெண்ட் பண்ணி வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. உடனே அதை கேன்சல் பண்ண சொல்லுங்கள். நாளைக்கு நான் டியூட்டியில் ஜாயின் பண்ணி ஆகணும். ஏன்னா எனக்கு அது இமேஜ் ப்ராப்ளம்.
முன்னால் இமேஜுக்கு தான்டா ப்ராப்ளம்.
மேடம், லீகல் என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அதை தான் செஞ்சுருக்கோம்.
மாரியப்பன், வீணா என்ன டென்ஷன் படுத்தி டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்க போலாம்.
எனக்கு வேலை தரலன்னா எனக்கும் டென்ஷன் ஆகும். அப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
என்ன செய்வ?
அதான் சொன்னேனே, என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு. ஆனால் செய்வேன்.
Manager, call the police.
Call the police? எனக்கே கால் த போலீஸா? இப்போ போகிறேன். ஆனால் கால் த போலீஸா? எங்கிட்டே கால் த போலீஸா?
அப்படின்னா என்ன அர்த்தம் தலைவாரே?
போலீஸை கூப்பிடுவாங்களோ? போலீஸை அவங்க என்னடா கூப்பிடுறது? போலீஸை நான் அனுப்பி வைக்கிறேன்டா அவங்க வீட்டுக்கு போலீஸை.
அந்த அளவுக்கு உங்களுக்கு பவர் இருக்கா தலைவாரே?
பவர் என்னடா பவர்? ஒரு கவர் போதும்டா. வேப்பரடு. இப்ப நான் சொல்றதையெல்லாம் அப்படியே எழுது. உயர்திரு காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு வணக்கம். ராஜேஸ்வரி எஸ்டேட்டில் வேலை பார்க்கும் தொழிலாளி வேலுச்சாமியும் அவரு பொண்ணு மௌனிகாவும் தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணிட்டாங்க. அவங்க சாவுல மர்மம் இருக்கு. அதாவது மௌனிகாவும் எஸ்டேட் சின்னையா செந்திலும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணாங்க. இது அந்த ராஜேஸ்வரி அம்மாவுக்கு பிடிக்கல. அவங்க வீட்டுக்கு போய் மிரட்டினாங்க. அடுத்த நாள் காலையில வேலுச்சாமியும் மௌனிகாவும் செத்து போயிட்டாங்க. ராஜேஸ்வரி அம்மா தன்னுடைய அதிகாரத்தையும் பணபலத்தையும் பயன்படுத்தி போலீஸை வச்சு அது அவங்க கடன் தொல்லையால தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு மூடி மறைச்சிட்டாங்க. நீங்க முறைப்படி விசாரிச்சு அவங்க மரணத்துக்கு காரணமானவங்களை கண்டுபிடிச்சு தக்க தண்டனை கொடுக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு ஊர் பொதுநல விரும்பி.
இந்த மாரியப்பனை பகைச்சுக்கிட்டா என்ன நடக்கும்னு இப்போ அந்த ராஜேஸ்வரிக்கு தெரியும். ஆமா, நான் தான் மாரியப்பன். இது சம்பந்தமா உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க.
எஸ்டேட் தொழிலாளி வேலுச்சாமியும் அவர் பொண்ணு மௌனிகாவும் இறந்து போனதும் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரிஞ்ச அவங்க குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததா?
அவரது ஒன்றும் பெரிய குடும்பம் இல்லைங்க. அப்பா பொண்ணுன்னு ரெண்டே பேர் தாங்க. அதனால் குடும்ப பைக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. அந்த பெரியவர் வேலுச்சாமி தங்கமான ஆளுங்க. ஆனால் என்ன பெரிய இடத்து சமாச்சாரமாக இருக்கேன்னு தான்.
நீங்கள் எவ்வளோ பெரிய யூனியன் லீடர், உண்மையை சொல்கிறதுக்கு இப்படி பயப்படுறீங்க?
பயமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பாவம்னு பார்த்தேன். இந்த அம்மா ராஜேஸ்வரியோட ரெண்டாவது பையனுக்கும் இறந்து போன வேலுச்சாமி பொண்ணுக்கும் ஒரு லிங்க். அதாங்க லவ்வு. அது அந்த அம்மாவுக்கு பிடிக்கல. நேராக வேலுச்சாமியோட வீட்டுக்கு போய் வேலுச்சாமியை நல்லா மிரட்டிட்டாங்க. விடிஞ்சு பார்த்தா ரெண்டு பேரும் செத்து கிடந்தாங்கன்னு ஊர்க்காரங்க சொன்னாங்க.
சம்பவம் நடந்த அன்னைக்கு நீங்கள் எங்கே இருந்தீங்க?
யூனியன் விஷயமா வெளியூர் போயிருந்தாங்க. அப்புறம் என்ன, அந்த அம்மாவோட அந்தஸ்து தான் உங்களுக்கே தெரியுமே. போலீஸ் வந்தாங்க, பார்த்தாங்க, தற்கொலைன்னு கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒரு சின்ன விஷயம், கேமராவில் நான் ரொம்ப நல்லா இருப்பேன். அதில் ஒரு சீடி போட்டு கொடுப்பீங்களா?
முடியட்டும், எல்லாம் மொத்தமாக தரோம்.
நீங்க சொல்ற
தலைவாரு தலைவாரு.
என்னடா?
போலீஸ்க்கு லெட்டர் போட்டீங்கல்ல?
ஆ ஆமாம், அதுக்கு என்னடா இப்போ?
நீங்க சொன்ன மாதிரியே அது ரெண்டும் தற்கொலை இல்லை, கொலைதான்னு போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்களா?
என்னடா உளர்ற?
அட சும்மா இருங்க தலைவாரே, எவ்வளவு நீட்டா பிளான் பண்ணி எனக்கே தெரியாம ரெண்டு கொலை பண்ணிக்கிறீங்க. ஐயோ, அன்னைக்கு நீங்க லெட்டர் சொல்லும் போது தான் நினைச்சேன், இப்ப மாட்டிட்டா உங்களோட என்னையும் சேர்த்து தூக்கில் போட்டுருவாங்களா?
வாய மூடுற முட்டாள். எவனாவது கேட்டுக்கிட்டு தொலைச்சிட போறான். ஒரு 10 நாளைக்கு எங்காவது வெளியூர் போயிடணும். கிளம்புடா, போடா. என்ன
சொல்லு. மௌனிகா சாவுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
சம்பந்தமா? எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை.
எந்த சம்பந்தமும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் கொலை தான் செய்யப்பட்டிருப்பாங்கன்னு உனக்கு எப்படி தெரியும்?
முதல்ல சாவுன்னீங்க, இப்போ கொலைங்கிறீங்க.
எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு மொட்டை பெட்டிஷன் வந்திருக்கு.
மொட்டை பெட்டிஷனு மொட்டைன்னு சொல்லிட்டு என்ன கூப்பிட்டு விசாரிச்சா? முதல்ல பெட்டிஷன் யார் எழுதுன்னு கண்டுபிடிங்க, அப்புறம் அவனை கூப்பிட்டு வந்து விசாரிச்சு பட்டையை கிளப்புங்க.
உயர்திரு காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு வணக்கம். ராஜேஸ்வரி எஸ்டேட்டில் வேலை பார்க்கும் தொழிலாளி வேலுச்சாமியும் அவர் பொண்ணு மௌனிகாவும் தூக்குமாட்டி தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம். முறைப்படி விசாரித்து மரணத்துக்கு காரணமானவங்களை கண்டுபிடிச்சு தகுந்த தண்டனை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு ஊர் பொதுநல விரும்பி.
NEET matter over. சும்மா புட்டு புட்டு தெளிவாக எழுதியிருக்கான். இவனை பிடிச்சி விசாரணை பண்ணுங்க.
அதைத்தான் பண்ணிட்டு இருக்கோம் பிரபு.
இப்படிக்கு ஊர் பொதுநல விரும்பி. அதுக்கும் கீழே இந்த மாரியப்பனை பகச்சுக்கிட்டா என்ன நடக்கும்னு இப்போ அந்த ராஜேஸ்வரிக்கு தெரிஞ்சிருக்கும்.
டேய், என்னடா பண்ணி வச்சிருக்க?
தலைவரே, என்னைய அடிக்கிறீங்க? அன்னைக்கு நீங்க என்ன சொன்னீங்க? நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க.
இப்போ நான் சொல்றதெல்லாம் அப்படியே எழுது, அப்படியே எழுது, அப்படியே எழுது. தலைவாரே தலைவாரேன்னு கடைசியில் காலை வரட்டியடா.
பிரபு, 8ஆம் நம்பர் செல்லு கூட்டிகிட்டு போய் நம்ம பாணியில் விசாரிங்க, அப்போ தான் சொல்லுவான்.
சார் சார் 1 மினிட். நூற்றுக்கணக்கான லேபர்ஸோட லீடர்னா என்னோட ஸ்டேட்டஸ் என்னன்னு ஊரில் 4 பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ டீசெண்டாக டீல் பண்ணணுமோ அவ்வளோ டீசெண்டாக டீல் பண்ணுங்க.
உன்னை பற்றி வெளியே விசாரித்தோம், என்ன சொல்கிறாங்கன்னு நீயே கேளு.
என்னது யூனியன் லீடர் மாரியப்பனா? அந்த ஆளு கூட இருக்கிறதே ஒரே ஒரு வெட்டி பையன். அவன் ஒருத்தனுக்கு தாங்க அவன் தலைவன். லீடரா தேர்ந்தெடுத்த 7 நாள்லயே எக்கச்சக்கமா குடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
வேலை வெட்டி எதுவும் பார்க்காம சும்மா சீன் பாட்டியா சுத்திட்டு இருந்தான். இந்த ஆள் இருந்தான்னா யூனியனுக்கே கெட்ட பேரான்னு சொல்லிட்டு ஒரேடியா துரத்திட்டான்.
ஒவ்வொரு தடவையும் மேனேஜ்மெண்ட் இருக்கிறவங்க கையில காலில் விழுந்து மறுபடியும் வேலையில ஒட்டிக்குவாரு. ஆனா என்னன்னு தெரியல, இந்த வாட்டி சஸ்பெண்ட் பண்ணியும் சும்மா கெத்தா ஏதோ திட்டம் வச்சிருக்கான்னு நினைக்கிறேன்.
சொல்லு, என்ன திட்டம் வச்சிருக்க?
ஐயா சார், என்ன மன்னிச்சிருங்க சார். சத்தியமா எந்த திட்டமும் இல்லைங்க சார். இந்த கொலைக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்க சார். ராஜேஸ்வரி அம்மா மேல இருக்கிற கோவத்துல அவங்கள வம்பல மாட்டுன்னு தான் சார் இந்த லெட்டர் நான் எழுதினேன். கடைசியில் இந்த லெட்டரை என்ன வம்பல மாட்டி விட்டுருச்சு சார்.
Sir, dummy piece.
இங்கே பாருங்க, இந்த கேஸ் முடிகிற வரையும் 2 பேரும் இந்த ஊரை விட்டு எங்கேயும் போகக்கூடாது. எப்போ கூப்பிட்டாலும் என்கொயரிக்கு வரணும். என்ன?
சரிங்க சார்.
தலைவரே தலைவரே, எது சீடி வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க?
வாங்கினது பத்தாது பத்தாது.